தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்திரண்டு தீநடப்பு குரல் எண் எட்நூத்தி பதினெட்டு ஒள்ளும் கருமம் உடற்று பவர்க்கேன்மை சொல்லாடார் சோரவிடல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் முடிகின்ற காரியங்களை முடிக்க முடியாதபடி கெடுக்கின்ற தீயோர்தம் நட்பை அவர் அறியாமல் விட்டொழிக்க வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் எளிதாக கூடிய செயலை இன்னல்களை கொடுத்து முடிக்க முடியாமல் தடுக்க செய்யும் நபரின் நட்பை